ஆண்கள் ஏன் இப்படி? அந்த பையன் வளர்ந்த விதம் தப்பா? ரொம்ப செல்ல பையனா, வேலைகள்னு கிடையாது, அவருக்கு ஒரு வெல்த் வந்துகிட்டே இருந்துச்சு.
ம்.
20 லட்சம் பரம்பரையா அவருக்கு ஒரு பணம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அவர் மேல என்ன தப்பு இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அவர் மேல தப்புனா அவங்க பேரண்ட்ஸ் மேலதான் நம்ம தப்பு சொல்லணும். ஏன்னா இப்போ 2025 ஆயிடுச்சு.
ம்
இப்போ உட்காந்து டௌரி தாங்கன்னு சொன்னாலே அதுவே ஃபால்ட்.
கரெக்ட்.
அட்லீஸ்ட் அவங்க பேரண்ட்ஸ் சரி ஓகே பழைய ஆட்கள், இவங்க வந்து இந்த ஜென்ரேஷன் ஆளாதான் இருப்பாங்க கண்டிப்பா.
ம் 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 ம்
அவங்களும் வந்துட்டு எனக்கு கார் தாங்க நகை தாங்கன்னா அவங்க வளர்ந்த விதம் தான் தப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம் ம்
ஏன்னா இப்ப இருக்க பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, சொல்லி தராங்க, மத்தவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி தராங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச அவங்க பேரண்ட்ஸ் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, கல்யாணம் ஆச்சுன்னா இவ்வளவு நம்ம கேட்கணும், இவ்வளவு காசு கேட்கணும், இவ்வளவு நகை கேட்கணும், அப்பதான் நம்மளுக்கு மரியாதை அப்படின்னு அவங்க சொல்லி வளர்த்துக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் ம்
உங்களோட வியூல அந்த பேரண்ட்ஸ் மேல என்னெல்லாம் தப்பு இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் ம். பேரண்ட்ஸ் வாழ்ந்து வளர்ந்து கஷ்ட நஷ்டத்தெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா பார்த்து இப்போ தங்களுடைய பிள்ளைகள் அழகா திருமணத்தில் கூடும்போது அழித்து விட்டார்கள். நிறைய பேர் பெருமையா கொடுத்தாங்க, கார் வாங்கி தரேன் பாரு, நான் இத்தனை நகை போடுறேன் பாரு. அப்போ இவங்க ஒரு தப்ப பண்றாங்க, ஆனா அதை பெருமைன்னு நினைத்து கொண்டு மணமகன்கிட்ட அப்ரோச் பண்றாங்க.
ம்.
நான் திருமணம் பண்ணும்போது நான் டாக்டர், உங்க மாமா ஒரு பைசா நாங்க கொடுக்கல, அவங்க ஒரு பைசா வாங்கல.
ம்.
எனக்கு தெரியும், எங்க அத்தை மேல நான் வந்து உன்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஆமா.
சோ அதுவே ஒரு அன்பை கூட்டும்.
கண்டிப்பா.
உங்க பொண்ணு மட்டும் போதும். நிறைய பேரை நான் தைரியமா வேண்டாம்.
ம்.
எங்க அம்மாவே எப்படி சொல்லுவாங்க, 5 பொண்ணு எங்க வீட்டுல, எங்க அம்மாவே போல்டா சொல்லுவாங்க, சிங்கிள் பேரண்டா எங்களை வளர்த்தாங்க.
ம்.
ஏய் நான் கொடுக்க மாட்டேன், வரதட்சணை கொடுக்க மாட்டேன், வாங்கவும் இல்லை கொடுக்கவும் இல்லை.
ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட சமுதாய கட்டமைப்பு வேணும், அந்த போல்ட்னஸ் வேணும், பேரண்ட்ஸ்க்கு வேணும், பெண்ணுடைய பேரண்ட்ஸுக்கும் வேணும். கொடுக்க மாட்டோம், வாங்க மாட்டோம்.
ம்.
அப்போ அங்க அன்பு மட்டும்தான் தலையை தூக்கி நிற்கும். ஸோ அது என்னுடைய குடும்பத்தில் நடந்தது, 3 பிள்ளைகளுக்கும் நடந்தது.
ம்.
ஸோ அது ஒரு பெரிய பெருமை தான், எனக்கும் நடந்தது. அப்போ ஒருத்தராக தான் நான் சொன்னேன்ல, டிஜிஓ சீட்டு மட்டும் வேணும், எங்க பையன் எம்எஸ் படிச்சிருக்காரு, உங்க பொண்ணு ஒரு டிஜிஓ சீட்டு வாங்கிட்டா போதும், கல்யாணம் வச்சிடலாம்.
ஆமா.
அப்ப நான் பக்கத்துல அங்க இல்லை, எங்க அம்மா வர விட மாட்டாங்க அந்த காலத்துல எல்லாம் சமமா உட்காந்து பேச மாட்டோம்.
ம்.
ஸோ நான் என்னுடைய ரூம்ல இருந்து பக்கத்து ரூம்ல நான் ஓகே என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அம்மா டிஜிஓ சீட் வாங்க, இப்போ 30,000 ஆகும். ஸோ இப்ப நினைச்சா எனக்கு சிரிப்பா இருக்கு.
ம்.
ஸோ அவர்கள் போய்விட்டார்கள், அம்மா அந்த பொண்ணு நமக்கு வேண்டாம்ப்பா, இது ஆகாதப்பா. ஏன்னா அந்த காலத்துல 30,000ங்கிறது பெருசு.
சரி.
அங்க போய் எனக்கு தெரிஞ்சது 30,000 சீட்டுகள் கொடுத்தாதாம்மா கிடைக்கும்.
ம்.
அது ஒரு வரதட்சணை தான், மறைமுகமாக வாங்குகிற வரதட்சணை.
ஆமா.
ஸோ இதெல்லாத்தையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு இவங்களோட டீல் அடிக்கலாமா அடிக்க வேண்டாமா?
இருக்கக்கூடாது.
கண்டிப்பா அடிக்க கூடாதுதான்.
ஸோ இவங்க வேண்டாம். ஆனா அவங்களுக்கு பெண் வந்து 27 வயசாயிட்டா ஒத்தைக்கு ஒரு பிள்ளை அப்படின்ட்டு எதுவும் கவலையா இருந்திருக்குமோ அந்த பேரண்ட்ஸுக்கு?
ம். இருந்திருக்கலாம். சொசைட்டியோட ப்ரெஷர்னால, ஓ இவ்வளவு நாள் கல்யாணம் ஆகல, கல்யாணம் பண்ணிக்கலாம், சரி ஒரு நல்ல அலைன்ஸ் வருது.
ம் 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 ம்
ஆனா அவங்க அப்பா சொல்லியிருப்பாங்க, நாங்க விசாரிச்சுதான் கல்யாணம் பண்ணோம், ரொம்ப நல்ல ஃபேமிலின்னு தான் சொன்னாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
யார்கிட்ட போய் கேட்டாலும் நல்ல ஃபேமிலி நல்ல பையன் தான் சொல்லுவாங்க.
வாழும்போதுதான் தெரியும்.
ஆமா. சோ கண்டிப்பா அவங்க அப்பா நல்ல எண்ணத்துலதான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. பட் அவங்க ஃபேமிலி எப்படிங்கறத அங்க போய் இருந்தாதான் தெரியும். அந்த பொண்ணு தெரிஞ்சு போனாங்க. பட் அவங்க வீட்டுல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அந்த மன பக்குவத்துல இல்ல அப்படிங்கிறது என்னோட தாட்.
சரி, அதுக்காக சாவுதான் ஒரே தீர்வு, அப்பா அம்மாவை பனிஷ் பண்றோமேன்னு அவ நினைக்கலையா? அவளை ஆசையா வளர்த்த அப்பா அம்மா சரி கொஞ்ச நாள் வீட்டுல போய் இருப்போம், நான் போக மாட்டேன், இந்த சின்ன தைரியம் கூட ஏன் இல்லாம போயிடுச்சு?
ரிதன்யா அவங்க வாய்ஸ் மெசேஜ்ல சொல்லியிருப்பாங்க, நான் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி போல்டான பொண்ணுலாம் இல்ல, நான் ரொம்ப பயந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
என்னோட தாட் என்னதுன்னா, அவங்க அம்மா அப்பா சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் சோஷியல் எக்ஸ்போஷர் கொடுத்து வளர்த்துருக்கலாம்.
ம்
இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஒரே பொண்ணுங்க வீட்டுக்குள்ளேயே குத்தி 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 வளர்த்துருப்பாங்க, கேட்டதெல்லாம் வாங்கி தந்திருப்பாங்க.
ம் ம்.
அந்த நோ அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்கூட அந்த மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இப்போ ஜென்ரேஷன், இந்த ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு போனை வாங்கி தரலாம் போய் சூசைட் பண்ணிடுறாங்க.
ஓ கரெக்ட்.
எதனால?
ம் ம் ம்
ஆமா, நம்ம அம்மா அப்பா வந்து கஷ்டப்படட்டும், அவங்களோட தாட் வந்து அவங்க போய் சாவணும் கிடையாது, நம்ம செத்தா நம்ம அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்க அப்படிங்கறத அவங்களோட தாட்.
ம் ம்
ரிதன்யா கேஸ்லாம் அந்த மாதிரி கிடையாது.
ம்
மேபி அவ்வளோ பெயின் அவங்க ஃபேஸ் பண்ணி அவங்க வீட்டுல சொல்லியும் அவங்க வீட்லயும் புரிஞ்சுக்காம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்ததுனால அந்த பிரேக் ஆகி என்ன பண்றதுன்னு தெரியாம எடுத்த ஒரு முடிவா இருக்கலாம் அப்படிங்கிறது.
ம் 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 ம். ஆனா பிளான் பண்ணி தான் அந்த பாய்சன் எல்லாம் வாங்கியிருக்கிறார்.
ஆமா.
So she was contemplating death.
ம்.
அதாவது செத்துடலாமாங்கிற ஐடியாவோட விளையாட்டு அவ யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கா. அவ மனதில் அந்த ஐடியாஸ் தோன்றி தோன்றி மறைந்து இருக்குது.
ம்.
அப்பா அம்மா பிள்ளைகளை தைரியமா வளர்க்கணும். ஆண் பிள்ளையும் சரி பெண் பிள்ளையும் சரி. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அல்லது மடமை அப்படிம்பாங்க.
ம்.
அஞ்சுவதற்கு அஞ்ச தெரியணும், அஞ்சாம இருக்கிறதுக்கு அஞ்சாம இருக்க தெரியணும். ஹெல்ப் கேட்டிருக்கலாம், ஏய் போலீஸ்ல சொல்லிடுறேன் அப்படின்னு மிரட்டி இருக்கலாம், வீட்டுல வந்து இருக்கலாம், இப்படி வரதட்சணை கேட்கறாங்க நான் போக மாட்டேன்.
ம். ம். கண்டிப்பா.
பயந்த பொண்ணா வளர்க்காதீங்க. பெண் பிள்ளைகிட்ட ஏய் உனக்கு பயம் கிடையாதா, உடம்புல கூச்சம் கிடையாதா, வெக்கம் கிடையாதா, பயப்பட மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படி ஒரு விஷயத்துக்கு உள்ளாக்குறது பேரண்ட்ஸ் ஒரு மெயின் ரோல் பிளே பண்றாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து ஒரு ஹியூமர் இல்லாம ஒரு ட்ரைனஸும் ஒரு அத்தாரிட்டியை இது பண்றதும் செக்ஷுவல் டார்ச்சர் இருந்திருக்கும்னு நினைக்கியா?
ஆமா, கண்டிப்பா சொல்லியிருந்தாங்கல்ல, பிசிக்கல் டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் ரெண்டுமே இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 தெரியாது.
பட் என்னன்னு நமக்கு கரெக்டா தெரியல.
அந்த பெண் அதை சொல்லல.
ஆமா.
ஸோ சமுதாயமாக முதல்ல அந்த டௌரி பேராசைப்படுறது, அங்க நீ சொன்ன மாதிரி அந்த பெண்ணுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும், பெற்றோரும் அந்த பையனுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அந்த பையன் எப்படி என் பிள்ளைய வச்சுக்கிறாங்களா, எல்லாருமே ஒரு கல்யாணமா இதுக்கு முன்னால இப்ப எல்லாருமே மீட் பண்ணி பேசிக்கிறாங்க.
ஆமா.
பேசி ஓ அந்த 3 மாசத்துல போதும்.
ம்.
நாங்கெல்லாம் சைக்கலாஜிக்கல் எக்ஸாமினேஷன் எவ்வளவு, ஒரு 40 மினிட்ஸ் தான்.
ம்.
40 மினிட்ஸ்ல ஆதி முதல் அந்த வரை அலசி ஆராய்ந்து இந்த மாத்திரை என்ன டிசீஸ்ன்னு நாங்க சொல்லணும். அதுக்கு நாங்க ட்ரெயின் ஆயிருப்போம். அதே மாதிரி பேரண்ட்ஸ் நீங்க ட்ரெயின் ஆகணும். அது நம்ம ஒரு நாள் செய்வோம். என்ன என்ன எப்படி பார்க்கிறது, பெண் பார்க்கிறது என்னது, இப்ப பாடமே இல்லை.
ம்.
இந்த காலேஜ்லயாவது சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை. சோ எப்படி பெண் பார்ப்பது, எப்படி இல்லைன்னா ஹனிமூன் மர்டர்னு போயிருது.
ம்.
எப்படி மன பக்குவம் எப்படி இருக்கணும், எப்படி மேட் செலெக்ஷன் வேணும், மேட் வேணும், குழந்தைகள் பெற்றுக்கொள்ளணும், அப்பதான் மனித இனம் தழை தோங்கும். சோ இது எல்லாத்தையும் அழகா நம்ம செஞ்சு இன்னும் நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ஸோ இது வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் நான் சொல்லிக்கிறேன். உங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, தாலி இருக்கு, இல்ல ரெஜிஸ்டர்ல சைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. அவங்க உங்ககிட்ட ஒரு கஷ்டம்னு வராங்கன்னா அவங்க உங்களை நம்பி வராங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. கேட்டு அவங்களுக்கு கஷ்டம் இருந்துச்சுன்னா போய் பேசுங்க, ஏதாச்சும் பண்ணுங்க. அது இல்லாம நீ அங்கதான் போய் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும். நமக்கு இப்ப நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் எடுத்துக்கலாம், இல்ல லீகல் ஆக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம், டோல் ஃப்ரீ நம்பர்ஸ் இருக்கு நமக்கு ஹெல்ப் கேட்கறதுக்கு. அதெல்லாம் அசிங்கம்னு நினைக்காம அது பெருமையா பண்ணுங்க. சூசைட் பண்றது பெருமையா பண்றது, இதை பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் உங்க பொண்ணோட லைஃப் ஆச்சு சேவ் ஆகும்.